ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். இன்னைக்கு நாம் பார்க்க இருக்கும் பதிவு ரிஷப லக்னதாரர்களுக்கு ரிஷப லக்னத்திற்கு அதிபதியான சுக்கராச்சாரியார் சுக்கிர பகவான் ஆறு எட்டு பனிரெண்டில் மறைந்திருந்தால் பலமா பலவீனமா? இதைத்தான் நாம் இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ரிஷப லக்னத்திற்கு அதிபதி சுக்கிரன் ஆவார். இந்த சுக்கிரன் ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடத்தில் மறைந்தால் என்ன மாதிரியான பலன்களை அந்த ஜாதகர் பெறுவார் அப்படிங்கிறத தான் நாம் இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாக சுக்கிரனுக்கு மட்டும் எட்டாம் இடம் மற்றும் பன்னிரெண்டாம் இடம் மறைவு ஸ்தானம் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி பார்க்கையில் ரிஷப லக்னத்திற்கு சுக்கிரன் எட்டாம் இடமான தனுசில் இருந்தாலும் பனிரெண்டாம் இடமான மேசத்தில் சுக்கிரன் இருந்தாலும் அந்த இடம் சுக்கிர பகவானுக்கு மறைவு ஸ்தானம் இல்லை அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாம் இடமான துலாத்தில் சுக்கிரன் இருந்தாலும் மறைவு மறைவு என்பது சுக்கிரனுக்கு கிடையாது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம் சுக்கிரனின் சொந்த வீடு அல்லவா? சொந்த வீட்டிற்கு யாராவது பங்கம் விளைப்ப விளைவிப்பார்களா? பங்கத்தை ஏற்படுத்துவார்களா? நம்ம ஒரு வீடு கட்டினோம்னா அதை அழகு பார்க்கணும், இதை அங்கே வைக்கணும், அதை அங்கே வைக்கணும், ஸோ அழகு சார்ந்த பொருட்களை வாங்கி வைக்கணும், இந்த இடத்துல ஃப்ளவரை வாங்கி வைக்கணும், இந்த இடத்துல இந்த சிலை வாங்கி வச்சா நல்லாயிருக்கும், ஷோகேஸில் பிரம்மாண்டமான சிலைகள் இருக்கணும், முகப்பில் இப்படி இருக்கணும் அப்படின்னு அந்த நம்ம இந்த வீட்டை கட்டிய வீட்டை அழகுபடுத்தித்தான் பார்ப்போம். ஆக ரிஷப லக்னத்திற்கு ஆறாம் இடமான துலாம் சுக்கிரனின் சொந்த வீடு. சொந்த வீட்டிற்கு சொந்த வீட்டை நாம் அழகுபடுத்தித்தான் பார்ப்போம், அதை டேமேஜ் பண்ண மாட்டோம். அப்போ சுக்கிரன் ஆறாம் இடத்தில் இருந்தாலும் மறைவு இல்லை ரிஷப லக்னத்திற்கு. அப்போ ரிஷப லக்னத்திற்கு ஆறு எட்டு பன்னிரெண்டு இந்த மூன்று இடங்களில் சுக்கிரன் இருந்தாலும் கெடுபலனை கொடுக்க மாட்டார். ரிஷப லக்னத்திற்கு அதன் அதிபதி சுக்கிரன் ஆறாம் வீடான துலா துலாம் ராசியில் இருக்கார். அங்கே சனியும் புதனும் சேர்ந்து இருக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. நல்ல பல யோகங்களை கொடுத்து அந்த ஜாதகரை ஒரு வளர்ச்சியான பாதைக்கு கொண்டு செல்வார் அப்படின்னே சொல்லிடலாம். எல்லா யோகங்களையும் பெற்று விடுவார்கள். ரிஷப லக்னத்திற்கு ஆறாம் இடமான துலாத்தில் சுக்கிரன் சொந்த வீட்டில் அமைந்து சனியும் புதனும் சேர வேண்டும். ரிஷப லக்னத்திற்கு சனி இரண்டுக்கு ஐந்து குடையவன், தனகாரகன், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. சனி ஒன்பது பத்து குடையவன். ஆக இருவருமே அங்கே சேர்ந்திருந்தால் ரிஷப லக்னத்திற்கு சுக்கராச்சாரியால் ஆறில் மறையவில்லை, சொந்த வீட்டில் இருக்கிறார், எல்லா பலன்களையும் அள்ளி தந்து விடுவார் அப்படின்னே சொல்லிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ப தனஸ்தானாதிபதி புதனுடன் சேர்ந்தாலும் பண வரவிற்கு குறைவு இருக்காது. அப்போ சுக்கிரன் சுக்கிரன் ஆறாம் இடமான மறைவு ஸ்தானத்தில் துலாத்தில் இருந்தாலும் ஜாதகருக்கு கெடுபலனை தவிர்த்து யோக பலனை கொடுத்து விடுவார். அடுத்து இந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னத்திற்கு எட்டாம் இடமான தனுசு ராசியில் போய் உட்கார்ந்துருக்கார். அதுவும் பூராட நட்சத்திரத்தில் சுய காலில் உட்கார்ந்துருக்கிறார், சொந்த காலில். ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி அள்ளி கொடுத்து விடுவார் அல்லவா? ஆக ரிஷப லக்னதாரர்களுக்கு சுக்கிரன் எட்டில் அமர்ந்தாலும் பாதகத்தை கொடுக்க மாட்டார். இதைத்தான் சொல்லுவார்கள், அதாவது ஜாதகத்திலே நல்லவன், அள்ளி கொடுப்பதில் வல்லவன், அவன் பெயர்தான் சுக்கிரன். சுக்கிரன் நல்ல இடத்தில் இருந்து சுபர்களுடன் சேர்ந்து சுபத்தன்மை பெற்றுவிட்டால் எல்லா யோகங்களையும் வழங்கி விடுவார். இங்கே நாம் சுக்கிரன் ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சா எப்படி இருக்கும்? ரிஷப லக்னத்திற்கு தனுசு வீடான குருவின் வீட்டில் போய் மறைகிறார். அது தேவகுரு வீடு. சுக்கராச்சாரியர் அசுரகுரு அங்கே போய் உட்கார்றார். மூலம் பூராடம் உத்திராடம். மூலம்னா கேதுவின் சாரம், பூராடம்னா சுயசாரம், உத்திராடம்னா சூரியனுடைய சாரம். ஆக இங்கே பூராடம் நட்சத்திர காலில் உட்காந்துட்டார்னா சுயசாரம் அல்லவா? அப்போ அந்த ஜாதகருக்கு அதிர்ஷ்டத்தை பல வழிகளில் அள்ளி அள்ளி கொடுப்பார் அப்படின்னே சொல்லிடலாம். அடுத்து பண்ண பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடமான ரிஷப லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடம் மேசம். அந்த மேசத்தில் போய் சுக்கிரன் இருக்கிறார். பன்னிரெண்டாம் இடம் மறைவு ஸ்தானமாச்சே, எப்படி நல்லது செய்வார் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. சுக்கிரனுக்கு நான் ஏற்கனவே சொன்னேன், எட்டு பன்னிரெண்டு மறைவு ஸ்தானம் அல்ல. இங்கே மேச லக்னத்திற்கு ஆறாம் இடத்தில் சுக்கிரன் இருந்தாலும் சொந்த வீடு. அப்போ ஆறு எட்டு பன்னிரெண்டு மூன்று இடங்களில் சுக்கிரன் இருந்தாலும் மறைவு ஸ்தானம் இல்லை. அவ்வளவுதாங்க. ரிஷப லக்னத்திற்கு அதிபதியான சுக்கிரன் வலுவிழந்து விட்டார் அப்படின்னு சட்டுன்னு ஒரு முடிவுக்கு வந்துட முடியாது. சுக்கிரனுக்கு பன்னிரெண்டாம் இடம் மறைவு ஸ்தானம்தான். ஆனால் இங்கே மறைவு கிடையாது என்று ஜாதக நூல்களிலே பல நூல்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. மேசத்தில் போய் அமர்ந்து பரணி நட்சத்திர காலில் சொந்த சாரம் பெற்று அமர்ந்து விட்டால் எல்லா யோகத்தையும் கொடுத்து விடுவார். ரிஷப லக்னத்திற்கு பனிரெண்டாம் இடம் மேசம். அசுபதி பரணி கார்த்திகை மூன்று நட்சத்திரங்களை உள்ளடக்கிய மேசராசியில் சுக்கிரன் பரணி நட்சத்திரம் தனது சுயசாரத்தில் சொந்த காலில் போய் நின்ட்டார்னு வைங்க, அந்த ஜாதகருக்கு எல்லா விதமான யோக பலன்களையும் கொடுத்துருவார். அப்படி பார்க்கையில் பார்க்கவர் என்று சொல்லக்கூடிய சுக்கராச்சாரியார் ரிஷப லக்னத்திற்கு ஆறு எட்டு பனிரெண்டாம் இடம், ஆறாம் இடம் துலாம், எட்டாம் இடம் தனுசு, பனிரெண்டாம் இடம் மேசம். இந்த இடத்தில் சுக்கிரன் போய் அமர்ந்திருந்தாலும் ஜாதகருக்கு கெடுபலனை ஏற்படுத்தாது. அதுவும் சுக்கிரன் வந்து ஆறாம் இடத்துல சனி புதனோடு சேர்ந்துட்டால் யோகம், எட்டாம் இடத்தில் பூராட நட்சத்திர கால் சுய சுய காலில் உட்காந்தா யோகம், பன்னிரெண்டாம் இடத்தில் பரணி நட்சத்திர காலில் உட்கார்ந்தால் யோகம். ஆக ரிஷபலக்கணத்திற்கு சுக்கராச்சாரியார் ஆறு எட்டு பன்னிரெண்டில் அமர்ந்து சுபத்தன்மையுடன் இருந்து சுபர்கள் பார்த்து விட்டால் யோகத்தை அள்ளி கொடுத்து விடுவார். இப்படியெல்லாம் பார்த்துக்கிட்டு போகணும். ரிஷபலக்கணத்திற்கு சுக்கிரன் ஆறு எட்டில் பணம் மரம் பன்னெண்டில் மறைஞ்சிட்டாரே, அச்சச்சோ என்ன பண்ணுறது, இவர் அவ்வளோதான், சுக்கிரன் மறைந்தால் சுகபோகங்கள் குறைவு அப்படின்னு ஒரு முடிவுக்கெல்லாம் டமால் டிமில்னு வந்துட முடியாது. சுக்கராச்சாரியார் ஆறு எட்டு பன்னிரெண்டில் ரிஷபலக்கணத்திற்கு இந்தந்த இடத்துல இருந்தால் கெடுபலனை செய்ய மாட்டார், நற்பலனை செய்வதில் அவர் முன்னுக்கு இருப் முன்னோடியாக இருப்பார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்தோரம். நன்றி, வணக்கம். வாலிய வளமுடன்.